மூங்கில் மரங்கள் சூழ்ந்த மலைகளுக்கு மத்தியில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே அகிரா என்ற ஓர் இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் மூங்கில் காட்டிற்குச் செல்லும் மலைப்பாதையில் நடந்து செல்வான். அவனுடைய கண்கள் எப்போதும் கவலைகளின் பாரத்தால் சோர்ந்திருக்கும். கிராம மக்கள் அவனை உலகைச் சுமக்கும் மனிதன் என்று அழைப்பார்கள். ஏனெனில் அவனது முகத்தில் எப்போதும் ஆயிரக்கணக்கான கவலைகளின் ரேகைகள் தெரியும். அது ஒரு குளிர்ந்த இலையுதிர் காலை. அகிரா மலையேறிச் செல்லும்போது முதுகில் பெரிய விறகுக்கட்டுடன் நடந்து கொண்டிருந்த ஒரு வயதான பெண்மணியைச் சந்தித்தான். அவன் தயக்கமின்றி அவளது சுமையை தான் சுமந்து கொண்டான். அவள் ஆச்சரியத்துடன்,
நன்றி மகனே. ஆனால் எனக்கு ஒன்றைச் சொல், நீ ஏன் என்னுடைய சுமையைச் சுமக்கிறாய்?
அகிரா பெருமூச்சு விட்டான்.
வாழ்க்கை கடினமானது. மக்கள் கவலைப்பட நிறைய விஷயங்கள் உள்ளன. எனவே மற்றவர்கள் சுமக்க வேண்டாம் என்பதற்காக நான் சுமக்கிறேன்.
அந்த வயதான பெண்மணி மெதுவாகச் சிரித்தாள்.
ஆஹா, அற்புதம். ஆனால் அந்த மற்றவர்கள் இப்படிச் செய்யச் சொல்லி உன்னிடம் கேட்டார்களா?
சட்டென கேட்டப்பட்ட அந்த கேள்வியால் அகிரா குழப்பமடைந்தான். தொடர்ந்து பேசிய அந்தப் பெண்மணி,
என்னுடைய சுமையை நான் தான் தீர்மானிக்கிறேன். இந்தச் சுமை எனக்கு எப்போதும் கஷ்டத்தை கொடுத்ததில்லை. ஏனென்றால் அதை நான் விரும்பித்தான் சுமக்கிறேன். இன்று நீ எனக்கு உதவி செய்துவிடலாம், நாளை எனக்கு யார் வருவார்?
அவளது வார்த்தைகளால் அகிரா பெரும் அதிர்ச்சியடைந்தான். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது தவறா என்று வருத்தப்பட்டபடியே தனது பயணத்தைத் தொடர்ந்தான். அப்போது பலமான காற்று வீசி மூங்கில்களை மர்மரிக்கவும் அசையவும் செய்தது. காற்றில் வளைந்து நெளிந்து ஆனால் முறிந்து விழாத மூங்கில்களின் அழகிய நடனத்தை முதன்முறையாக கவனித்தான். மேலும் நடையைத் தொடர ஒரு வெட்ட வெளியில் தியானத்தில் அமர்ந்திருந்த ஜென் குருவை பார்த்தான். குரு கண்களைத் திறந்து புன்னகைத்தார்.
வா அகிரா, நான் உன்னைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
அதைக் கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்ட அகிரா,
குருவே, என் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்று கேட்டான்.
மூங்கில்கள் எனக்குச் சொல்லின. நீ ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வதை அவைகள் பார்த்துள்ளன. அவைகள் மட்டும் காற்றில் சுதந்திரமாக ஆடும்போது உன் ஆன்மா மட்டும் கல்லைப் போல உறுதியாக இருந்ததாக அவை சொல்லின.
என்று குரு பதிலளித்தார். அகிரா துக்கத்துடன் பேசினான்.
ஆனால் குருவே, வாழ்க்கை இவ்வளவு கடினமாக இருக்கும்போது நான் எப்படி மூங்கிலைப் போல இலகுவாக இருக்க முடியும்?
குரு அகிராவை அமரும்படி செய்கை செய்தார்.
உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள்.
ஒரு காட்டில் அதிக ஆசையுள்ள ஒரு குரங்கு இருந்தது. அது பளபளப்பான கூழாங்கற்களை சேகரிப்பதில் பெரும் ஆர்வம் கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் அது காட்டில் சுற்றித் திரிந்து தனக்கு கிடைக்கும் அனைத்து வண்ணமயமான கற்களையும் சேகரித்தது. நாட்கள் செல்லச் செல்ல குரங்கின் சேகரிப்பு பெரிதாகியது. அது தன் கைகளில், தோள்களில், முதுகில் என எல்லா இடங்களிலும் கற்களைச் சுமந்தது. இந்தச் சுமை அதன் இயக்கத்தை கடுமையாக பாதித்தது. ஆனால் அது அந்த கற்களின் மீதுள்ள அதீத பற்றால் ஒரு கல்லை கூட விட்டுவிட மனமில்லாமல் இருந்தது. ஒரு நாள் குரங்கு ஒரு மரத்தின் உச்சியில் மிகவும் சுவையான பழம் ஒன்றைக் கண்டது. அது பழத்தை மிகவும் விரும்பியது. ஆனால் அதனால் கடினமான சுமையுடன் மரத்தில் ஏற முடியவில்லை. இப்போது சொல் அகிரா, அந்த குரங்கு என்ன செய்ய வேண்டும்?
அகிரா சிறிது நேரம் யோசித்தான். பிறகு,
அது அந்த பழத்தை அடைய எல்லா கற்களையும் கீழே விட்டுவிட வேண்டும். சரியாகச் சொன்னாய். நீண்ட நேரம் போராடிய அந்த குரங்கு ஒரு முடிவுக்கு வந்தது. அது தன் கற்களை ஒவ்வொன்றாக கீழே வைத்தது. ஒவ்வொரு கல்லும் கீழே விழும்போது அது இலகுவாக உணர்ந்தது. கடைசி கல்லையும் விட்டபோது அது மிகவும் சுதந்திரமாக உணர்ந்தது. பின்னர் எளிதாக அது மரத்தில் ஏறியது. பின் அந்த இனிமையான பழத்தை பறித்து ருசித்து சாப்பிட்டது. இப்போது நீ சொல் அகிரா, உன் வாழ்க்கையில் நீ எந்த கற்களை சுமந்து கொண்டிருக்கிறாய்? எந்த பாரங்கள் நீ இலக்குகளை அடைவதை தடுக்கின்றன?
அகிரா தன் வாழ்க்கையைச் சிந்தித்துப் பார்த்தான். அவன் சுமந்து கொண்டிருக்கும் அநேக கவலைகள், பயங்கள், எதிர்பார்ப்புகள்தான் அவனது கற்கள் என்பதை உணர்ந்தான்.
உண்மைதான் குருவே, நான் நிறையவே சுமந்து கொண்டிருக்கிறேன்
என்று ஆமோதித்தான்.
ஆம், அதைத்தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய். ஒன்றை நினைவில் கொள். ஜென் தத்துவத்தில் விட்டுவிடுதல் என்பது வெறும் பொருட்களுக்கானது மட்டுமல்ல, அது நம்முடைய பற்றுதல்கள், கவலைகள், பயங்கள் மற்றும் கட்டுப்படுத்தும் தேவைகள் ஆகியவற்றையும் சேர்த்ததுதான். அந்த மூங்கில்களைப் பார். அது எப்படி எதிர்க்காமலும் பற்றிக் கொள்ளாமலும் காற்றுடன் வளைந்து நெளிந்து ஒத்துப்போகிறதென்று. ஆகவேதான் அதனால் எப்போதும் உயர்ந்தும் தலை நிமிர்ந்தும் நிற்க முடிகிறது.
அன்று முழுதும் குரு அகிராவுக்கு மனதை ஒருமுகப்படுத்த கற்றுக் கொடுத்தார். அவர்கள் அமைதியாக அமர்ந்து காட்டின் ஒலிகளைக் கேட்டனர். மூங்கில் அசைவதைப் போல காற்று உள்ளேயும் வெளியேயும் பாயும் உணர்வுடன் சுவாசப் பயிற்சிகளைச் செய்தனர். அகிரா தனது ஒவ்வொரு மூச்சுடனும் தனது சுமையின் சிறு சிறு பகுதி நீங்குவதை உணர்ந்தான். சூரியன் மறையத் தொடங்கி காட்டில் நீண்ட நிழல்கள் வீசத் தொடங்கியது.
அகிரா, நீ நீண்ட பயணத்தின் முதல் அடியை எடுத்து வைத்து விட்டாய். நினைவில் கொள், விட்டுவிடுவது என்பது வாழ்க்கையின் சவால்களை புறக்கணிப்பதல்ல, மாறாக அவற்றை தெளிவான மற்றும் சுமையற்ற மனதுடன் எதிர்கொள்வதாகும்.
அகிரா குருவை ஆழமாக வணங்கினான்.
நன்றி குருவே. ஆனால் நான் கிராமத்திற்கு திரும்பும்போது இந்த பாடங்களை மறந்துவிடுவேனோ என்று பயமாக இருக்கிறது.
குரு புன்னகைத்தபடி ஒரு மூங்கில் இலையை பறித்து அகிராவிடம் கொடுத்தார்.
இதை உன்னுடன் வைத்திரு. உன் தோள்களில் உலகின் பாரத்தை உணரும்போது இதை பார்த்து மூங்கிலின் மர்மரிப்பை நினைவுகூர்.
அகிரா மலையிலிருந்து இறங்கி வரும்போது பல ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இலகுவாக உணர்ந்தான். அவன் சுமந்து வந்த விறகுக்கட்டு இப்போது சுமையாகத் தெரியவில்லை. மாறாக மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பரிசாகத் தோன்றியது. கிராமத்திற்குள் நுழையும் வழியில் காலையில் பார்த்த அந்த வயதான பெண்மணியைச் சந்தித்தான். அவள் அகிராவைப் பார்த்து புன்னகைத்தாள்.
வா மகனே, நீ இப்போது மிகவும் குழப்பமற்றவனாக தெரிகிறாய்.
அகிரா அவளிடம் புன்னகையுடன்
ஆம் அம்மா. இன்று நான் மூங்கிலுக்கு செவிமடுக்கும் பாடத்தை கற்றுக்கொண்டேன்.
ஓகோ, அப்படியானால் நீ வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியங்களில் ஒன்றைக் கற்றுக் கொண்டிருக்கிறாய்.
என்றாள். அந்த நாளிலிருந்து கிராம மக்கள் அகிராவிடம் ஒரு மாற்றத்தைக் கவனித்தனர். அவன் இன்னும் மற்றவர்களின் சுமைகளைச் சுமந்து கொண்டுதானிருக்கிறான். ஆனால் இப்போது அதை ஒரு இலகுவான மனநிலையுடன் செய்கிறான். அவன் அமைதியான மாலை வேளைகளில் கையில் மூங்கில் இலையுடன் தூரத்துக் காட்டின் மர்மரிப்பைக் கேட்டுக் கொண்டிருப்பான். நண்பர்களே, அகிரா உண்மையான வலிமை உலகின் பாரத்தைச் சுமப்பதிலல்ல, மாறாக மூங்கில்களைப் போல முறிந்துவிடாமல் வளைந்து நெளிந்து காற்றுடன் நடனமாடும் திறனில்தானிருக்கிறது என்பதைத் தெரிந்து கொண்டான். இந்த மூங்கில் மர்மரிக்கும் ஜென் பயணத்தில் இணைந்ததற்கு நன்றி. மேலும் இது போன்ற இன்னும் பல ஜென் கதைகளுக்கு எங்களை பின்தொடருங்கள்.